இந்த ஸ்கூல்லயே நல்லா படிக்கிற ஒரு பையனுக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணுக்காக இவன் கிளாஸ கூட கவனிக்காம அந்த பொண்ணை பார்த்து அப்படியே அச்சசலா வரைகிறான். அந்த வரைஞ்ச படத்தை அந்த பொண்ணு கிட்ட காட்டும் போது அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றா. இவனுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால இந்த பொண்ணு வீட்டுல சாப்பாடுன்னா கட்டிட்டு வந்து இவன் கிட்ட தருவா. அதை வாங்கி இவங்க ரெண்டு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. இந்த பொண்ணு இவன் கிட்ட ரொம்ப கேரிங்கா நடந்துக்கிறனால இந்த பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்குன்னு நினைச்சுக்கிறான். இவனுக்கு டுவெல்த் பப்ளிக் வரனால இவங்க எல்லாருக்கும் ஸ்டடி ஹாலிடேஸா முப்பது நாள் லீவ் விடுவாங்க. அந்த லீவுல கூட இவன் படிக்காம அந்த பொண்ணைய தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த பொண்ணை இவனால பார்க்க முடியாம இருக்கவும் முடியல. அதனால அவங்க ஊருக்கே போய் அவங்க வீட்டுக்கு வெளியில அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணி நின்னுட்டு இருக்கான். அந்த ஊர்க்காரங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவன் புதுசா இருக்கானேன்னு இவனை துரத்தி விட்டுறாங்க. எக்ஸாம் எழுதுறப்ப கூட இந்த பொண்ணு அவனை கண்டுக்காமலே தான் இருக்கா. அதனால அவனுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. எக்ஸாம்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் கூட படிச்ச எல்லாருமே பாஸ் பண்ணிருப்பாங்க. இவன் அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு படிக்காம இருந்தனால இந்த பையன் ஃபெயில் ஆயிருப்பான். இவன் கூட இருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியா காலேஜுக்கு போயிடுறாங்க. இவனால போக முடியல. இவன் லவ் பண்ண அந்த பொண்ணுக்கும் காலேஜ்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வழியா அந்த பொண்ணுக்கும் வேற ஒரு பையனோட கல்யாணமும் ஆயிடுது. அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னா முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே பிரெக்னன்ட் ஆயிடுவா. ஆனா இவன் இன்னமும் இந்த பொண்ணையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் இந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டு வேலைக்கு போகும்போது வண்டியில போயிட்டு இருக்கிறப்ப எதிர்பாராத விதமா லாரி அடிச்சு இவர் இறந்து போயிடுறாரு. இந்த பொண்ணால இதை ஏத்துக்க முடியாம ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறா. இந்த பொண்ணை ஆறுதல் படுத்துறதுக்காக இந்த லவ்வரும் இவங்க வீட்டுக்கு வந்து இந்த பொண்ணை சமாதானப்படுத்துறான். ஒரு வழியா அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி வந்து ஒரு அழகான பெண் குழந்தையும் இவளுக்கு பிறந்துருது. ஆனா இதுல இந்த பொண்ணு வலி தாங்க முடியாம இறந்து போயிருப்பா. ஆனா இதனா கேட்ட இந்த பொண்ணை லவ் பண்ணவனுமே பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா அந்த லாரியை எடுத்துட்டு வந்து அவங்க ஹஸ்பண்ட கொன்னதே இவன் தான். அவனை கொன்னுட்டு இந்த பொண்ணு கூட நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சான். கடைசியில இந்த பொண்ணும் இறந்து போயிடுறா.